Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
21.11.2025 வெள்ளிக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 5ஆம் நாள். சுவாமியே சரணமையப்பா. சந்திர தரிசனம், தட்சிணாயன புண்ணிய காலம், சுக்லபக்ஷம் அதாவது வளர்பிறை சமநோக்கு நாள், உலக தொலைக்காட்சி தினம், உலக மீனவர்கள் தினம், உலக ஹலோ தினம். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு, அதற்கு பரிகாரம் வெள்ளம். விருச்சிக லக்னம், இருப்பு 4 நாழிகை 32 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6:15. கரணன் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 2:37 மணி வரை பிரதமை, அதன் பின்பு த்விதியை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:26 மணி வரை அனுஷம், அதன் பின்பு கேட்டை. நாமயோகம் இன்று காலை 11 மணி 2 நிமிடங்கள் வரை அதிகண்டம், அதன் பின்பு சுகர்மம். கரணம் இன்று அதிகாலை 1:34 மணி வரை கிப்சுக்கினம், அதன் பின்பு பிற்பகல் 2:37 மணி வரை பவம், அதன் பின்பு பாலவம். அமிர்தாதி யோகம் இன்று பிற்பகல் 2:26 மணி வரை யோகம் சித்த யோகம், அதன் பின்பு யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரண யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய மந்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று பிற்பகல் 2:26 மணி வரை அஸ்வினி, அதன் பின்பு பரணி. இந்த அஸ்வினி பரணி ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, கண்டிப்பாக அம்பாள் வழிபாடு பேரானந்தம் தரும். சரியா? அதே மாதிரி எல்லா ராசிக்காராலும் புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாளையும் நாகர் வழிபாடும் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள களத்திரக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கிர பகவானிற்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சுபகாரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக இன்றைக்கி முக்கியமான ஒரு நாள் சந்திர தரிசனம். சாயந்தரம் என்ன பண்ணுங்க, கை நிறைய காசு எடுத்துக்கோங்க. சில்லற காசு தான் எடுத்துக்கணும், ரூபா நோட்டெலாம் எடுத்துக்கப்படாது, புரியுதா? சில்லற காசு கொஞ்சம் ஒரு 4-5 காயின் எடுத்துக்கோங்க, கலகலன்னு இருக்கிற மாதிரி எடுத்துட்டு நேராக மேற்கு திசையை நோக்கி நின்றுக்கோங்க. சந்திர பகவானை பார்த்து வேண்டிக்கோங்க. சந்திர பகவான் வராரோ வரலையோ, ஏன்னா மழை காலத்தில் வராது, சரியா? லேட்டாகும். அதனால் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. ஒரு 7லேருந்து 8க்குள்ளே, சரியா? சாயந்தரம், அதாவது இரவுன்னு சொல்லிடலாம், இரவு 7லேருந்து 8க்குள்ளே இந்த காசை கையில் வச்சுட்டு மேற்கு திசையை நோக்கி நின்று ஓம் ஸ்ரீ சோமாய நமக அப்படின்னு சந்திர பகவானை வழிபாடு பண்ணிவிட்டு இந்த காசை கொண்டு போய் உங்களோட அந்த இந்த பாக்ஸ் இருக்குது பாருங்க, மணி பாக்ஸ், அதுக்குள்ளே போட்டுருங்க, சரியா? இல்லைன்னா சுவாமி ரூமில் வச்சுக்கோங்க. ஆளுக்கு ஒரு காயின் எடுத்து பர்ஸில் வச்சுக்கோங்க. அற்புதமான ஒரு பண வரவு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து நம்பிக்கையோடு செய்யணும், சரியா? அதெல்லாம் என்ன அப்படியெல்லாம் ஒன்றும் காசு பணம் வந்துடுமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் எதிர்பாராமல் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, புரியுதா? அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள். கடக ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன், விருச்சிக ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷ ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் இன்றைக்கும் இருக்குது. விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். குடும்ப உறுப்பினர்களிடம் கோபமாக பேசிவிட்டு பிறகு வருந்துவீர்கள். தொலைபேசி வழி தகவல்கள் தொல்லை தரலாம். உடல் ஆரோக்கியத்தில் அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டு மறையும் என்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க வேண்டியது எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால பிரிந்து சென்றவர்கள் பிரியமுடன் வந்து இணைவார்கள். எதிரிகள் உதிரி ஆவார்கள். வாழ்க்கை துணை வழியே மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்று வந்து சேரலாம். குடும்பம் சுபிக்ஷகரமாக அமையும். குழந்தைகள் ஆதரவு குரல் கொடுப்பார்கள். உத்தியோகத்தில் மேன்மையான போக்கு தென்படும். அதேபோல் தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6.
அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகிர்வன ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருந்துட்டு குருவோட பார்வையை வாங்கிட்டு இருக்கிறதுனால மனதிற்கினிய சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறும் நாள். தொழில் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்து மகிழ்வீர்கள். எண்ணிய காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அதேபோல் குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழும் வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். உத்தியோகத்தில் மேன்மையான போக்கும் தொழில் வியாபாரத்தில் அற்புதமான ஒரு போக்கும் அருமையாக கிடைக்கும். இன்னைக்கு மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுதோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான கடக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல சந்திர பகவான் குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்றதுனால நட்பால் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நண்பர்கள் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். தொலைபேசி வழி தகவல் மகிழ்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் கருதி சிறிய பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். உத்தியோகத்தில் மேன்மையான போக்கு கண்டிப்பாக உண்டு. இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் ஜாக்கரி எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா. அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. அன்பான சிம்ம ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால நீங்கள் நினைச்ச காரியங்களை நினைச்சபடியே நிறைவேற்றிக்கலாம். வரவு எதிர்பார்த்தபடி வந்து சேரும் நாள். பக்குவமாக பேசி பாராட்டுக்களை பெறுவீர்கள். உறவினர்களின் மூலம் உதவி கேட்டு முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வீடு, இடம், மனை வாங்கும் முயற்சி கைகூடும். தொழில் வியாபாரத்தில் பயண வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மையான போக்கு கண்டிப்பாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்த சில சலுகைகளை பெறுவீர்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகை தித்திப்பாக அமையும். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டு இரண்டு உலர் திராட்சை எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல சந்திர பகவான் குரு பகவானின் பார்வையை பெற்று அதி அற்புதமாக இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் இருப்பவர்களுக்கு அழகான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். எப்படி நடக்குமோ என்று நினைத்த காரியம் ஒன்றை அற்புதமாக நடத்தி மகிழ்வீர்கள். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நடைபெறுவதால் சந்தோஷவானில் சிறகடித்து பறப்பீர்கள். உத்தியோகத்தில் சம்பள உயர்வு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். தைரியமாக செயல்பட்டு சில வேலைகளை அற்புதமாக முடிப்பீர்கள். கன்னிராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் விபூதி எடுத்து பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால நல்ல தகவல் இல்லம் தேடி வரும் நாள். உறவினர்களின் வழியில் ஏற்பட்ட விரிசல்கள் மறையும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டி மகிழ்வீர்கள். புண்ணிய காரியங்களில் நாட்டம் செல்லும். பொருளாதார மேன்மை கருதி சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. சக்ஸஸ்ஃபுல் டேயாக இன்றைக்கி உங்களுக்கு அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுதோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான விருச்சிக ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள் தான். ஜென்மராசியில் சந்திரபகவான் இருந்தாலும் குருவோட பார்வை அற்புதமாக இருக்கிறதுனால பொருளாதார நிலை உயரும் நாள். புதிய பாதை புலப்படும். உடன் பிறந்த சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கலாம். தொழில் கூட்டாளிகளின் மூலமாக ஏற்பட்ட சில பிரச்சனைகள் ஓயும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வீண் அலைச்சல் இருக்கலாம். இன்னைக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட்டு எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டியது குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. அன்பான தனுசு ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகமான நாள் அப்படின்னு சொல்லலாம். என்ன, பெற்றோர் வழியில் ஆதரவு உண்டு. நண்பர்கள் நல்ல தகவலை தருவார்கள். பழைய வாகனத்தை பராமரிக்கும் எண்ணம் மேலோங்கும். தனுசு ராசியைச் சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் இன்றைய தினம் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கப்பெற்று மகிழ்வீர்கள். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். அரசியல்வாதிகள் பயணம் ஒன்றை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள பாக்கியம் தேடி வரும். இன்னைக்கு தனுசு ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 5.
எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? அதி அற்புதமான ஒரு யோகமான நாள். ஏன்னா 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக குரு பகவானின் பார்வை பெற்று மகிழ்வதால் அருகில் இருப்பவர்களின் ஆதரவு அருமையாக கிடைக்கும் நாள். வெளிநாட்டிலிருந்து அனுகூலமான தகவல் ஒன்றை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதேபோல் கொடுக்கல் வாங்கலில் அற்புதமான ஒரு சூழ்நிலை நிலவும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு விருப்ப ஓய்வு பற்றிய சிந்தனை மேலோங்கும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல தான் இன்றைக்கும் சந்திர பகவான் இருக்கார். அதை குரு பகவானோட பார்வையை வாங்கிட்டு இருக்கார். திறமைகள் பளிச்சிடும் நாளாக அமையும். அதே மாதிரி இன்னைக்கு தெய்வீக சிந்தனைகள் மேலோங்குவதால் புண்ணிய யாத்திரைகளை மேற்கொள்வீர்கள். பிள்ளைகளின் மூலம் ஏற்பட்ட தொல்லைகள் அகலும். தொழில் மேன்மை கண்டிப்பாக உண்டு. உத்தியோக முயற்சி கைகூடும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். அதேபோல் கலைத்துறை நண்பர்களுக்கு எதிர்பார்த்த அந்த வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் லட்சுமி ஹயக்ரீவர். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசில் கொஞ்சம் கூட கவலையே இல்லைங்கிற மாதிரி ஒரு, அதாவது இன்றைக்கி என்ன சொல்லுவாங்க, டென்ஷனே இல்லாத மாதிரி ஃப்ரீ பேர்டாக இருப்பீங்க. அதேமாரி கொள்கை பிடிப்போடு செயல்படக்கூடிய ஒரு நாள். இன்ன வேலையை இப்படி தான் செய்யணும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டுருவீங்க. அந்த திட்டத்தை நீங்களே மாற்ற மாட்டீங்க. கரெக்டாக அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதேமாரி குழந்தைகளின் மூலமாக மனதில் ஏற்பட்ட சில கவலைகள் ஓயும். வருமானம் திருப்தி தரலாம். உத்தியோகத்தில் மேன்மையான போக்கு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளை பெறலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சில குழப்பங்கள் ஓயும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு மீனராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9.